வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாளாக வெளிநாட்டில் திறமையான ஆட்களை ஹெச் ஒன் பி விசா கொடுத்து அமெரிக்கா கூட்டிகிட்டு போனாங்க. நம்ம இந்தியா, சீனா பசங்க எல்லாருமே பெரிய கனவோட போனாங்க. ஆனால் இப்போது Trump மண்ணின் மைந்தன் கொள்கைன்னு ஒரு புது ரூல்ஸை கொண்டு வந்திருக்காராம். இனிமே அந்த விசா கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஒரு பக்கம் அமெரிக்கா இப்படி விரட்டுனா, இன்னொரு பக்கம் பிரிட்டன், கனடா மாதிரி நாடுகள் வாங்க வாங்கன்னு கையசைச்சு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சீனா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் புதுசாக சில திட்டங்களை கொண்டு வந்து திறமையான ஆட்களை தங்கள் நாட்டுக்கு ஈர்க்க ஆர்வமாக இருக்காங்க. ஒரு நாடு வளரணும்னா திறமையான ஆட்கள் வேணும். அவங்க தான் புதுசாக சிந்தனை பண்ணி புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவாங்க. அமெரிக்கா இழந்த இந்த வாய்ப்பை இப்போ மற்ற நாடுகள் ஒரு லாபமாக மாற்றிட்டு வராங்க. திறமைக்கு எப்பவும் மதிப்பு இருக்கு. ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.